ஹாய், ஏவிஎஸ் சத்துமாவு. குழந்தைங்க கம்மியான குவான்டிட்டி தாங்க சாப்பிடுவாங்க. ஸோ கம்மியாக குவான்டிட்டியில் அதிக சத்துக்கள் இருக்கிற உணவு தாங்க நீங்கள் சோசியல் மீடியாவில் தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி தேடுறப்ப தான் என் வீடியோ உங்கள் கண்ணில் பட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் உங்களுக்கு சத்துமாவு தாங்க ரெஃபர் பண்ண போகிறேன். 2 ஸ்பூன்லேயே அதிகமாக சத்துக்கள் இருக்கிறதுனால தாங்க இதுக்கு சத்து மாவுன்னு பேர் வச்சிருக்காங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக ஏதோ ஒரு பொருள் கடையில் போயிட்டு வாங்குறப்ப ப்ரிசர்வேட்டிவ், கலர் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ் ஏதோ ஒரு காரணத்துக்காக கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. அது தெரிஞ்சு தான் நம்மளுமே குழந்தைங்களுக்கு வாங்கி தரோம். ஸோ அந்த மாதிரி பொருட்களை வாங்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு அதை கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரியான இயற்கை சத்துக்கள் இருக்கிற உணவுப் பொருட்களை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. கிராமத்தில் இருக்கிற நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ட தானியங்கள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், சிறுதானிய அரிசிகள் இப்போ நம்ம இருக்கிற குழந்தைங்க டேஸ்ட்டாக சாப்பிட்ற வகையில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட் இது எல்லாமே ஆட் பண்ணி தாங்க சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம சத்துமாவு தயார் பண்ணுறாங்க. என்னுடைய பேபி வெயிட் கெயின் ஆகலை, அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஃபஸ்ட்டு பேபி இருக்கிற அம்மாங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேக்கெட்லேயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். 1 மந்த் ரெகுலராக கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி பேபிங்களுக்கு கொடுங்க. அடுத்த அடுத்த பேக்கெட் நீங்களே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவீங்க. Thank you, bye.